அவர்களை சிறப்பான பாடலாக நமது மூத்த பாடகர் ஆரியங்காவு குருசாமி அவர்கள் பெத்தவரே பெரியவரே. காலையிலிருந்து நம்ம தோரணமலையில் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளையும் நம்ம ரெண்டு யூடியூப் சேனலில் லைவாக டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று தென்காசி புகழ் மக்கள் செல்வர் என்ற யூடியூப் சேனலும், அடுத்ததாக நமது பரமசிவன் யூடியூப் சேனல். இந்த ரெண்டு யூடியூப் சேனல்லையும் இந்த நடக்கக்கூடிய ப்ரோக்ராம் எல்லாத்தையும் லைவாக நம்ம பார்க்கலாம். இது முடிஞ்சாதான் நீங்கள் ரெண்டாவது போய் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம எதில் இருக்கோம், என்ன ஏது இருக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். யூடியூப் சேனல் வந்து தென்காசி புகழ் மக்கள் செல்வர்னு ஒரு யூடியூப் சேனல், அடுத்தது வந்து பரமசிவன் யூடியூப் சேனல். இவங்க இங்கே இல்லை, நம்ம சுற்று வட்டார பகுதி, தென்காசி சுற்று வட்டார பகுதி எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய கோயிலில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், ஆன்மீக சம்பந்தமான பக்தி கலை நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் ஒளிபரப்பு பண்ணுதாங்க. உங்கள் ஊருக்கும் நீங்கள் தேவைன்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணி கூட்டா கூட வந்து உங்கள் ஊர் நிகழ்ச்சியையும் அவங்க வீடியோ எடுத்து என்ன பண்ணுவாங்க, ஒளிபரப்பு பண்ணுவாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பெத்தவரே பெரியவரே ஐயா எங்கள் ஐயா என்று பாட வருகிறார் நமது ஆரியங்காவு குருசாமி அவர்கள்.
போனாத பொருளை தொடர்ந்து கண்ட மன்னவரே.